ஹலோ எவ்ரிவன், யூடியூப் எப்படி குட்டி ஷாப்ஸ்க்கும் நிறைய கஸ்டமர்ஸ் கிடைக்க ஹெல்ப் பண்ணுதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட், வேர்ல்டு வைடாக YouTube two point seven billion people use பண்ணுறாங்க. அதனால உங்களோட குட்டி ஷாப்பாக இருந்தாலும் சரி, லோக்கல் ஷாப்பாக இருந்தாலும் சரி, உங்கள் ஏரியாவை தாண்டி வேர்ல்டு வைடில் இருக்க எல்லாத்துக்குமே உங்கள் ஷாப் ரீச் ஆகும். செகண்ட், நீங்கள் ஃபோட்டோஸாக டெக்ஸ்ட்டாக போடுறதை விட வீடியோஸாக போட்டிங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப எங்கேஜிங்காக இருக்கும். உங்கள் ப்ராடக்ட்ஸை பார்க்குறது மூலியமாக உங்கள் மேலே ஒரு ட்ரஸ்ட் வரும். அதனால உங்கள் கிட்டேருந்து வாங்குறதுக்கு பாசிபிலிட்டி ரொம்ப அதிகமாகவே இருக்குது. தேர்ட், யூடியூப் வந்து உங்களுக்கு குயிக் விசிபிலிட்டியை கொடுக்கும். ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ரீல் போட்டால் போதும், அது தௌசண்ட்ல இருந்துட்டு லேக்ஸ் கணக்கான ஆடியன்ஸை உங்களுக்காக கொண்டு வரும். ஃபைனலி, யூடியூப் வந்து ஒரு ஃப்ரீ அட்வர்டைசிங் பிளாட்ஃபார்ம் மாதிரி. உங்கள் வீடியோஸ் எப்போவுமே யூடியூப்லேயே தான் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உங்கள் கஸ்டமர்ஸை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டேவும் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு குட்டி பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க, இன்னும் உங்ககிட்ட யூடியூப் சேனல் இல்லைன்னா இன்றைக்கே போய் ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு எக்ஸைட்டிங்கான இன்ஃபர்மேஷன், உங்கள் பிஸ்னஸை ப்ரமோட் பண்ணுறதுக்கு போஸ்டர்ஸ் எப்படி ரெடி பண்ணணும்னு தெரியலையா? இருக்கவே இருக்கு நம்ம TN posters app. அதில் ஜஸ்ட் உங்கள் பிஸ்னஸ் நேம் அண்ட் லோகோ கொடுக்கறது மூலியமா வித்தின் அ செகண்ட் ப்ரொஃபஷனலான போஸ்டர்ஸை ரெடி பண்ணிக்கலாம்.